Hello friends, welcome to Gomathi's Kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் மொறு மொறுன்னு மசால் வடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 2-3 மெத்தடில் வந்து பருப்பு வடை போட்டிருப்பேன். இன்றைக்கி செஞ்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் போட்டு செஞ்சுருக்கிறேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறத விட நல்லா மொறு மொறுன்னு எண்ணெய் குடிக்காமல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த பருப்பு வடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த வடை செய்கிறதுக்கு பருப்பு நம்ம ஊற வச்சு அரைக்கணும். அதுக்கு மெஷர்மெண்ட் பார்த்துடலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 220 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ இதோடையே நம்ம வேர்கடலையும் சேர்த்து வச்சு தான் அரைக்க போகிறோம். நான் சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சொன்னேன் இல்லையா, அது இந்த வேர்கடலை தாங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து 60 கிராம் அளவுக்கு வேர்கடலை இருக்கும். இப்போ இந்த மெஷரிங் கப் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற டம்ளரில் கூட நீங்கள் இதை அளந்துக்கலாம். இப்போ இது ரெண்டையுமே நல்லா களைஞ்சிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இந்த மாதிரி தனித்தனியாக ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒன்றாவே சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி காட்டியிருக்கிறேன். இப்போ இதில் இருக்கிற அந்த ஊற வச்ச தண்ணியை நல்லா களைஞ்சிட்டு கீழே ஊற்றிடுங்க. வடிச்சிட்டு பருப்பை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து பக்குவமாக ஆட்டுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக தான் ஊற வச்சுருக்கிறோம். மிக்சியிலேயே அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டை ஒரு சின்ன பீஸில் 4 பீஸ் பட்டை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக காரத்துக்கு வரமிளகா பச்சை மிளகா ரெண்டுமே சேர்த்துக்க போகிறேன். 4 சிகப்பு மிளகாய் எடுத்துருக்குறேங்க. அதே மாதிரி 4 பச்சை மிளகா. உங்களுக்கு மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயோட அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக கொஞ்சம் போல் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்க போகிறோம். அதாவது 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்குறேன். இந்த மாதிரி கட் பண்ணது 1 டேபிள் ஸ்பூன் இருக்கும். நல்லா பெரிய பல்லு பூண்டா 3 பல்லு பூண்டை நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் 5 பல்லு சேர்த்துக்கோங்க. இதுலேயே 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கூடவே இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டுட்டு தண்ணியெலாம் எதுவுமே ஊற்றாமல் நல்லா கொஞ்சம் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் பொடிக்க முடிஞ்சுது. ரொம்ப நைஸாக பொடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதில் ஊற வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து ஒட்டு மொத்தத்தையும் ஒரே இதில் போட்டு அரைக்காதீங்க. முதல்ல கொஞ்சம் கால்வாசி மிக்சி ஜாரில் போட்டுட்டு பல்ஸில் விட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா வடை வந்து கிறிஸ்பியாக இருக்காது. தண்ணி உங்களுக்கு தேவைப்படாதுங்க, வேணும்னா லைட்டாக மட்டும் தெளிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிட்டு வந்தால் போதும். இப்போ மிச்சம் இருக்கிற பருப்பையும் இதே மாதிரி அரைச்சிக்கலாங்க. இதை அரைக்க போகிறப்பயே இந்த மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. பொதுவாக நம்ம வடையில் வந்து வேர்கடலை சேர்க்க மாட்டோம், தேங்காய் சேர்க்க மாட்டோம். இது போடுறப்ப நல்ல ருசியாக இருக்கும். இப்போ அதையுமே பார்த்தீங்கன்னா நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். எக்காரணத்துலேயும் தண்ணி அதிகமாக ஊற்றி அரைச்சிட வேண்டாம். மெயினாக ரொம்ப நைஸாகவும் அரைச்சிட வேண்டாங்க. இப்போ இதை ரெண்டையுமே ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்ததுக்கு அப்புறம் மாவு கன்சிஸ்டன்சி பாருங்கள். வடை மாவு இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்பவும் கொர கொரப்பாக இருந்துச்சுன்னா எண்ணெயில் போடுறப்ப பிரியும். நைஸாகவும் இல்லை தண்ணியாகவும் ஆயிடுச்சுன்னா கிறிஸ்பியாகவும் இருக்காது, எண்ணெய் குடித்த மாதிரியாக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதில் பொடியாக நறுக்கினா பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது 3/4 கப்பு நல்லா உதுத்து விட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாலாம் நம்ம ஏற்கனவே அரைச்சாச்சு, அதனால் எதுவும் போட வேண்டாம். இதெல்லாம் நல்லா கலந்துட்டோம்னா நம்ம வடை மாவு ரெடி. இதை வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற அளவுக்கு உருட்டிட்டு எப்படி தட்டலாங்கிறத பார்க்கலாம். நீங்கள் வேணும்னா வாழை இலையில தட்டிக்கோங்க, இல்லை நல்லா ரெண்டு கையும் சுத்தப்படுத்திட்டு இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு தட்டுனீங்க அப்படின்னா வடை இந்த ஷேப்பில் இருக்கும். ரொம்ப திக்காகவும் நம்ம தட்டிடக்கூடாது, ரொம்ப மெல்லிசாவும் தட்டக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். நம்ம வடை போடுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டிங்கன்னா பொரிக்கிறதுக்கு டக்கு டக்குன்னு நம்ம தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம பண்ணினதுக்கு இத்தனை உருண்டைகள் கிடச்சிருக்கு. இப்போ இந்த வடையை பொரிக்கிறதுக்காக எண்ணெயை காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா பக்குவமாக மீடியம் ஃப்ளேம்லேயே காயணும். போட்டதுக்கப்புறம் உடனே இந்த மாதிரி எலும்பி வந்துச்சு அப்படின்னா இந்த சூடு போதுமான அளவு. இப்போ நான் சொன்ன மாதிரி வடையை ஒன்று ஒன்றா சட்டி எத்தனை கொள்ளுதோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. முதல்ல ஒரு 2 போட்டு பாருங்கள், சப்போஸ் எண்ணெயில் பிரியுதா அப்படின்ட்டு. பிரியலைன்னா அடுத்தடுத்து நீங்கள் ஒரு 3-4 கூட ஒட்டுத்துக்கும் சேர்த்து நீங்கள் வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். போட்ட உடனே திருப்பிட வேண்டாம், கொஞ்ச நேரம் வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி விட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே அந்த சலசலப்பெலாம் அடங்குற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு சலசலப்புலாம் அடங்கிருச்சு. வடையும் நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு செவந்தா போதும். நல்ல கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த மசால் வடையை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.